ஆசையை தயவாக்கி, தயவை அன்பாக்கி, அன்பை அருளாக்கி, அவ்வருளை கொண்டு சிவமயமாதலே அறிவு பெற்றதின் பயனாகும். அறிவு பெற்றதின் பயன். ஆசையை தயவாக்கி, தயவை அன்பாக்கி, அன்பை அருளாக்கி, அவ்வருளை கொண்டு இறைமயமாதலே அறிவு பெற்றதின் பயனாகும். நம்முடைய உள்ளத்தில் துன்மார்க்கங்களையெல்லாம் வேரறுத்து, அதாவது நெறியற்ற உலகியல் இச்சைகளையெல்லாம் ஒழித்து, இறைவனிடம் ஆசை காதல் கொண்டு அவரின் அருளை பெற்று அவர் அருளால் உயிர் நலப்பணிகள் புரிந்து நிறைவாய் அவரோடு இரண்டற கலத்தலே, அதாவது கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆதலே பிறவி பெற்றதின் பயனாகும். அதாவது ஆசையை தயவாக்கி, தயவை அன்பாக்கி, அன்பை அருளாக்கி, அருளை கொண்டு சிவமயமாதலே அறிவு பெற்றதின் பயனாகும்.